வெளிநாட்டில் வசித்து வரும் நபரொருவரின் யாழ்ப்பாணத்தில் உள்ள சொகுசு வீட்டினை வாடகைக்கு பெற்று வீட்டினை அநாகரிக செயல்பாட்டிற்கு பயன்படுத்திய நபர் உள்ளிட்ட நால்வர் கோப்பாய் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், யாழ் திருநெல்வேலி பகுதியை பூர்வீகமாக கொண்ட வெளிநாட்டில் வசிக்கும் நபர் ஒருவர் சொகுசு வீட்டினை கட்டி அதனை கிளிநொச்சியை சேர்ந்த ஒருவருக்கு வாடகை வழங்கிய நிலையில் குறித்த வீட்டிற்கு பெண்கள், ஆண்கள் என பலர் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கார்களில் வந்து செல்வதை அயலவர்கள் கவனித்து வீட்டில் தவறான நடவடிக்கைகள் நடைபெறுகின்றது என்பதை ஊகித்து வெளிநாட்டில் உள்ள வீட்டின் உரிமையாளருக்கு அறிவித்துள்ளனர். அது தொடர்பில் வீட்டு உரிமையாளர் நடவடிக்கை எடுக்காத நிலையில் சம்பவம் தொடர்பில் கோப்பாய் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டமையினால் குறித்த வீட்டினை தமது கண்காணிப்புக்குள் கொண்டு வந்து சில நாட்களாக கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்ட நிலையில் நேற்றைய தினம் சனிக்கிழமை வீட்டினை போலீசார் முற்றுகையிட்டனர். வீட்டினுள் சென்று சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போது தென்னிலங்கையிலிருந்து அநாகரிக நடவடிக்கைக்காக அழைத்து வரப்பட்டிருந்த மூன்று பெண்கள் மற்றும் வீட்டினை வாடகைக்கு பெற்றிருந்த நபர் ஆகிய நால்வரையும் போலீசார் கைது செய்து தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.